கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக சீஷர்கள்ட்ட பேசுன வசனம். அதில் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லியிருப்பார், அவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் இந்த இருக்க போகிறேன், நீங்கள் இந்த பூமியில் நீங்கள் பரிசுத்தாவியை பலனை பெறுவீங்க, பெற்ற பிறகு நீங்கள் எங்கெல்லாம் இருக்கீங்களோ, இந்த யூதேயா தேசம் மட்டும் இல்லை, சமாரியா, பூமிக்குள்ள எங்கே போனாலும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்போது அதில் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னோன்னா, சாட்சி எப்படி அது சாட்சியாக இருக்கும்? எப்படின்னா, இப்போ நம்ம சுவிசேஷம் சொல்ல போகிறோம். இப்போ ஒரு ஒரு தேசத்தை அடுத்த சுவிசேஷம் சொல்லும்போது அங்கே இயேசு இயேசு கிறிஸ்து தான் சொன்னாங்க, இயேசு கிறிஸ்து வந்தார், பூமிக்கு வந்தார், அவர் மரித்தார், நம்மளோட பாவங்களை அடிக்க மாட்டார், உயிர்த்ததான்னு சொல்லும் பொழுது அந்த ஜனங்கள் அவங்க இயேசு கிறிஸ்துவை பார்க்கல, நான் அவங்க மரித்த இயேசு கிறிஸ்து மேலே போயாச்சு. இப்போ அவங்க தான் பார்க்குறாங்க, இந்த சொல்லக்கூடிய ஆள் தான் பார்க்குறாங்க. இவங்கள்ட்ட அந்த இயேசு கிறிஸ்துவின் குணங்கள், அந்த பண்புகள் அவங்க சாயல் இவங்கள்ட்ட பிரதிபலிக்கணும். இயேசு கிறிஸ்து எப்படி நேசிச்சாங்க, இயேசு கிறிஸ்து எப்படி பேசினாங்க, அதுல அதை சாட்சியை பிரதிபலிக்கும் போது அவர் எப்படி பாவத்தை மேற்கொண்டார், எப்படி பிசாசை ஜெயெடுத்தார், எப்படி அவர் அற்புதங்களை செஞ்சார், எப்படி அவர் வசனங்களை சொன்னார், எப்படி தன்னை தாழ்த்தினார், இந்த சாயல் நம்மள்ட்ட வரும் பொழுது இதை பார்க்குறவங்க, இவங்களே ஒரு இப்ப இருக்கும்போது கண்டிப்பா இவங்க சொல்றது மெய்யா தேவன், மெய்யாக வல்லமுள்ள தேவன், அவர்தான் மெய்யான தேவன் என்று அவங்க விசுவாசிப்பாங்க. சாட்சியை நான் தேவனுக்கு வராங்க. அதுக்கு இவங்க சாட்சியா மாற்ற சொல்றாங்க. ஸோ அந்த அது பரிசுத்தாவின் பலன் வரும்போது தான் நம்ம சாட்சியாக இருக்க முடியும்னு இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. ஸோ இந்த வேலையிலுமே நம்ம ஒரு விஷயம் நம்ம அர்ப்பணிப்போம், கர்த்தருக்கு கர்த்தர் அர்ப்பணிப்போம். கர்த்தர் விரும்புகிற மாதிரி சாட்சியுள்ள வாழ்க்கை. நம்ம வந்து மற்ற உலக காரியங்களில் நம்ம வந்து சில பெரிய ஆளாக இருக்கலாம், ஞானத்துல பெரிய ஆளோ, பொருளாதாரத்தை பெரிய ஆளோ, இல்லை ஆரோக்கியத்தை பெரிய ஆளோ, இதெல்லாம் வச்சுட்டு நம்ம சாட்சின்னு சொல்ல முடியாது. ஆவிக்குரிய காரியங்கள்ல கர்த்தர் வைக்கும்போது இந்த உலக காரியங்கள் தேவன் கூட கொடுத்து விட்டு போறார், அதில் வச்சிருப்பார், குறை கொடுக்க மாட்டார். ஆனா பிரதானமாக ஆவிக்குரிய காரியங்கள்ல ஒரு சரியான ஒரு வாழ்க்கை வாழ பரிசுத்த பலத்தோடு கிருபை செய்வார். அப்படி செய்யும் போது தான் நீங்க சாட்சியா இருப்பீங்க. அந்த சாட்சியோடு நீங்க விதைப்பீங்களா, வசனத்தை விதைக்க சொல்லும் பொழுது அது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அந்த அந்த ஆத்மா கண்டிப்பாக கர்த்தர் அறியும். அப்படிதான் முற்பதா நம்மளோட முற்பதாக்கள் சுவிசேஷம் உலகம் முழுவதும் வரும் பொழுதும் அவங்க நம்ம இந்தியாவுக்கு இந்த மிஷினரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அநேக சா அவங்க வந்து எல்லாத்தையும் சொத்துக்களை விற்று இந்தியாவில் சுவிசேஷம் சொன்னாங்க. எல்லா கா ரொம்ப கஷ்டப்பட்டு தன் தாழ்த்தி சொன்னாங்க, தன்னை ஒடுக்கி தன்னை அழித்து தான் சொன்னாங்க. அந்த சாட்சி தான் உலகம் முழுவதும் கிறிஸ்தவம் பரவிச்சு.
ஸோ இந்த வேளையில் நம்மளும் சாட்சியாக மாற நம்ம அர்ப்பணிப்போம். நம்ம ஒரு விஷயம் தேவனுக்கு பிரியமாக சாட்சியாக மாட்டுவோம். கர்த்தர் கண்டிப்பாக பலன் கொடுப்பார். இந்த பூமியிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை கர்த்தர் தருவார். பரலோகத்துக்கும் நம்மளை ஆயத்தமாகவும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துகிற பாத்திரமாக கர்த்தர் நம்ம பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.